தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த கால வேளையில் இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஓசியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். கர்த்தரிடத்தில் திரும்புவோம் வாருங்கள். நம்மை பீறினார், அவரே நம்மை குணமாக்குவார். நம்மை அடித்தார், அவரே நம்முடைய காயங்களை கட்டுவார். தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய காயங்களை கட்டுகிறவரும் நம்மை குணமாக்குகிறவரும் ஆண்டவர் மட்டும்தான். அது மாத்திரமல்ல, அவருடைய பாதைகளை விட்டு விலகுகிற பொழுது அடிக்கிறவரும் திருத்துகிறவரும் அவர்தான். இன்றைக்கு அநேக நேரங்களில நாம் ஒரு தவறான காரியத்தை செய்கிறோம். நம்முடைய பலத்தினால சாதித்து விடுவோம், நம்முடைய திறமைகளினாலே சாதித்து விடுவோம், நம்முடைய தாலந்துகளினாலே சாதித்து விடுவோம், இதை ஜெயித்து விடுவோம் என்று சொல்லி நாம் நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிப்போமானால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார், அவர் என்று ஒன்றும் நம்மால செய்யக்கூடாதாம், செய்ய முடியாதாம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் தான் நம்மை உருவாக்கினவர், நம்மை சிருஷ்டித்தவர். ஒன்றுமில்லாத நிலைமையிலும் நம்மை நாம் கர்த்தருடைய திருசமூகத்தில் அர்ப்பணித்தோமானால் நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட அதிசயமானாலும் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில உடையவர்களாய் இருந்தும் ஆண்டவரை விட்டு பிரிந்து தாலந்துகளினாலே வாழ்வேன், சாமர்த்தியத்தினாலே வாழ்வேன், திறமையினாலே வாழ்வேன் என்று நம்மை நாம் நம்பி போகிற பொழுது எல்லாவற்றும் இழந்தவர்களாய் பரிதபிக்கிற நிலைமை வந்துவிடும். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை இஸ்ரேல் ஜனங்களுக்கு இந்த இடத்துல உண்டானது. ஆண்டவராகிய கர்த்தர் அவர்களை அடித்து திருத்துகிறார். அப்பொழுது தான் அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆண்டவரை குறித்து, நம்மை அடிக்கிறவரும் அவரே, நம்மை குணமாக்குகிறவரும் அவரே, நம்மை அடிக்கிறவரும் அவரே, நம்மை குணமாக்குகிறவரும் நம் காயங்களை கட்டுகிறவரும் அவரே என்று சொல்லி அவர்களை அழைத்த ஆண்டவரை குறித்து இந்த இடத்துல சொல்லுகிறார்கள். இந்த கால வேளையில என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு கேள்வியை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். என்னத்தான் நான் வேலை செய்தாலும், என்னத்தான் நான் கஷ்டப்பட்டாலும் என் வாழ்க்கையில ஒரு சுகத்தை காணவே இல்லையே, என் வாழ்க்கையில ஒரு சுகத்தை நான் ஏன் கண்டடைய முடியவில்லை, ஒரு மாற்றத்தை ஏன் நான் கண்டடைய முடியவில்லை என்று நீங்கள் வேதனையோடு வியாகுலத்தோடு இருக்கிறீர்களா? அப்படியானால் ஒரு நிமிஷம் உங்கள் வாழ்க்கையை சோதித்து பாருங்கள். எங்கோ நீங்கள் கர்த்தரை இழந்திருக்கிறீர்கள், கர்த்தருடைய பாதையை இழந்திருக்கிறீர்கள். காரணம், அவர் நம்மோடு கூட இருப்பாரானால் நம்மை கைவிடவே மாட்டார். அடித்தாலும் அணைப்பார், பீறினாலும் காயங்களை கட்டி அவர் குணமாக்குவார். சோர்ந்து போகாதீங்க என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை. வேதம் சொல்கிறது, கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான் என்று சொல்லி. கர்த்தரை நம்புங்க. உங்க வாழ்க்கையில காயங்களை கட்டுகிறது மாத்திரமல்ல, உங்களை குணமாக்குகிறது மாத்திரமல்ல, உங்களை செழிப்பான அனுபவங்களுக்குள் நடத்தி உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அந்த நாள் முழுவதும் நடத்துவாராக. சோர்ந்து போகாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் இந்த ஜெபத்தில் இணைந்து என்னோடு ஜெபித்துக் கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதியும். இவர்கள் வாழ்க்கையில இருக்கிற சோர்வுகளை அப்புறப்படுத்தும். இவர்கள் வாழ்க்கையில இருக்கிற பலவீனங்களை அப்புறப்படுத்தும். ஏன் இப்பேற்பட்ட துன்புறுத்திற்குள் நான் அகப்பட்டேன்? ஏன் இப்பேற்பட்ட துன்புறுத்திற்குள் நான் தள்ளப்பட்டேன்? என் வாழ்க்கையே இப்பேற்பட்ட ஒரு உபத்திரத்தினூட கடந்து சென்று கொண்டிருக்கிறதே. எப்பொழுது கர்த்தர் என் சூழ்நிலையை பார்ப்பார், எனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார் என்று ஏங்கி புலம்பி தவித்துக் கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். இந்த கால வேளையில ஒரு அற்புதத்தை செய்யும். இவர்கள் கண்ணீரை துக்கத்தை சந்தோஷமாக மாற்றும். இவர்கள் வேதனைகளை மாற்றும். இவர்கள் வியாகுலங்களை மாற்றும். ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை இவர்களுக்கு செய்தருளும். அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.